17/6/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாக போட முடியல. ஆனால் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா 53 கொடுத்துருந்தேன். ஸோ ஏபிக்கு பிசிக்கு ஏசிக்கு, பிசியில் 3 நம்பரு, ஏபி பிசி ஏசி மூணுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா 53 தான் கொடுத்துருந்தேன் வாட்ஸ்அப் குரூப்பில். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கேஎல்லும் டிஆர் கெஸிங்கும் வரும். உங்களுக்கு வேணும்னா ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. 53 எப்படி எடுத்திருந்தோம்னா, இப்போ போன மாதத்தில் வந்து பாருங்கள், இங்கே 120ன்னு இருக்கும். 120லேருந்து 120 பி போர்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 2 வந்திருக்கும். 120லேருந்து 2 நிறுத்தியிருப்பான். அடுத்தது ஏசியில் இருக்கிற 10 வந்து பார்த்திங்கன்னா ஏசிக்கே வரணும், ஆனால் பிசியில் வச்சுருப்போம். ஸோ இதே வச்சு தான் 523லேருந்து அந்த ரெண்டாம் நம்பரு பி போர்டு வந்திருக்கும். ஸோ இந்த ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் 53 இருக்குது பார்த்தீங்களா. இந்த 53 அதே மாதிரி பிசியில் வச்சுருப்போம். ஸோ இதை வச்சு தான் 53 கொடுத்துருந்தோம். ஆனால் வீடியோவாக போட முடியல, ஏன்னா டைம் கிடைக்கல. அதனால் நான் கெஸ்ஸிங்கை வாட்ஸ்அப்பு குரூப்பில் கொடுத்துட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஏற்கனவே நம்பர் உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, விருப்பம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க இன்றைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு 2 7 வரணும். பார்த்தீங்கன்னா 173 ஓகேங்களா. 173 153. ஸோ 173 173 கணக்கு பிரகாரம் வந்திருக்கணும். இன்றைக்கி பி போர்டு 2 வரணும், இல்லைன்னா 7 வரணும். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் 173 வந்த ரிசல்ட்டு 153 அப்படிங்குள்ள 2 ஒரு நாள் தள்ளி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரு, மறுபடியும் ஒரு நாள் தள்ளி இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வரணும். 2 அப்படி இல்லைன்னா 7 வரணுங்களா. ஸோ 2 7 வந்தால் இதில் எப்படி செட் ஆகிருக்கு? 173 153. ஏசியில் ரெண்டு டேரக்ஷனுமே ஏசியில் வந்து 13 13 இருக்குது. ஏ போர்ட்லேயும் 13 ஓகேங்களா. அப்போ அந்த கணக்கு எப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடையில உள்ள நம்பரு இன்றைக்கி 125ன்னு வர வேண்டிய வாய்ப்பு இருக்குது. 125 எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா 1க்கு மேலே, சாரி 7க்கு மேலே 1, அடுத்த டைமும் 1, அதாவது 7க்கும் மேலே 1ஆம் நம்பரு. அது அப்படியே ரிப்பீட்டாக பார்த்தீங்கன்னா 1 1 மறுபடியும் 7. ஸோ மறுபடியும் 7 1 1, ஏ போர்டு 1 வரணும் இந்த கணக்கு இப்படி பார்த்தீங்கன்னா. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பிசி 70 ஒரு நம்பர் பவர் வச்சு கிராஸில் பிசி 20, மறுபடியும் ஒரு நம்பர் பவர் வச்சு 25 வரணும் அல்லது 70 வரணும். சரிங்களா? 70, 75, 25 இந்த மாதிரி வரணும். அப்படி பார்க்கல இந்த 125ங்கிற நம்பர் இன்றைக்கி எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஏ போர்டு வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 3 வர மாதிரியும் இருக்குது. ஸோ அதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் சி போர்டில் என்ன மாதிரி இருக்கோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். 004 கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 004 அப்படியே கிராஸில் ஒரு ஜீரோவை எடுத்து வைக்கக்குள்ள மறுபடியும் அந்த நாலாம் நம்பர் ஏ போர்டுக்கு வரணும். ஸோ அந்த 004ன்னு இருக்குது. கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த 004 அப்படியே நேராக காமிக்கணும். இதுதான் இந்த கான்செப்ட் தான். அதே மாதிரி தான் 043ன்னு இருக்குது. கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா 043. அப்போ அந்த நாலாம் நம்பரு பி போர்டுக்கு வந்துருச்சுன்னா இந்த மூணாம் நம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா இது ஏ போர்டுக்கு வரணும். அப்போ ஏ போர்டு 3 வரணும். 3 வந்தால் ஸோ மூணாம் நம்பர் வந்தால் இப்போ ஏ போர்டு 2 வந்துருக்குது பார்த்தீங்களா? சிம்பிளாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ ஏ போர்டு வந்து 6, சி போர்டில் எங்கே 6 இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 653ன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஏ போர்டு 6 வரக்குள்ள சி போர்டில் இருக்கிற நம்பர் ஏ போர்டு வரக்குள்ள இதுலேருந்து 3 நம்பருமே வரணும் கணக்கு பிரகாரம் 653. ஆனால் அங்கே வந்த ரிசல்ட்டு 650, 53ன்னு வந்திருக்குன்னா 50, சாரி 65 வந்திருக்கு. அதே மாதிரி தான் இப்போ ஏ போர்டு 2, சி போர்டில் எங்கே ரெண்டாம் நம்பர் இருக்குதுன்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்த ரெண்டாம் நம்பர் இருக்குது. ரெண்டை வந்து நிறுத்தி கொண்டு வந்ததுனால என்ன பண்ணிக்கிறான்னா அதில் வந்து கணக்கு வராது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 24 ஒரு ஸ்டெப்பு மேலே பாருங்கள். இந்த ரெண்டாவது இருக்கிற ரெண்டாக விட்டுருங்க. இந்த 249 இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் எடுத்து வந்து வைக்கணும். அப்போ ஏபி வந்து 24, 249 246ன்னு வச்சுருக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி ஏபி வந்து 24 பாஸ் ஆகிருக்கு. இப்போ 3 வந்துச்சுனால் சி போர்டில் இருக்கிற மூணாம் நம்பர் பார்க்கணும். 3 6 5 365. இந்த 365 இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஏபியும் ஏசியும் 365 இருக்கிற மாதிரி ஏபியும் ஏசியும் ப்ளே பண்ணால் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஒரு 65 ரிப்பீட் ஆகணும். 65 ஏன் நான் சொல்கிறேன்னா இப்போ வந்து 10க்கு 15 ஓகேங்களா? 10க்கு 15, பிசியில் 10க்கு அதே மாதிரி 15 வரணும், பிசிக்கு வரணும். ஆனால் ஏபியில் வச்சுருப்பான். ஸோ இதுதான். அதுக்கு அடுத்தது இந்த கான்செப்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, 523லேருந்து 2 இங்கே வந்துருச்சுன்னா இந்த ஏசியில் இருக்கிற 53 பிசிக்கு வந்திருக்கு. அதே மாதிரி தான் 610லேருந்து 1 இங்கே வந்திருக்குன்னா இந்த ஏசியில் இருக்கிற 60 வந்து பிசிக்கு வரணும். அப்போ பிசிக்கு 60 வரணும். ஓகேங்களா? இப்போ பிசியில் இருக்கிற 10க்கு 15, அதே மாதிரி 10க்கு 15. அடுத்தது ஏசியில் பாருங்கள், ஏசி மட்டும் நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். இந்த ஒன்றாம் நம்பரை விட்டுருங்க, சரிங்களா? இதை விட்டுருங்க. இந்த ஒன்றாம் நம்பரை நம்ம விட்டுட்டோமா ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா 60க்கு 65. அப்போ இந்த 65 பிசியில் வர வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா 60 பிசியில் வரணும். பிசியில் 60 65 வரணும். இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா 36 35 25, பிசிக்கு 25 70 75 20, ஏசிக்கு வந்து 35 30 வர வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு 3ன்னா அது 365 இருக்கிற மாதிரி வரணும், ஏபியோ ஏசியோ. ஸோ இந்த கணக்குப்படி பார்த்திங்கன்னா ஏ போர்டில் 3 வந்தால் 365, 360, 325, 125, 370. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 3 0. இதுதான் என்னோட ஒரு கெஸ்ஸிங். உங்கள் கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர் ஒத்து வந்தால் மட்டும் அந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
அதுதான்.